வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்பியூர் ஆரம்ப சுகாதார நிலையம் முப்பது படுக்கைகள் கொண்டிருக்கிற ஆரம்ப சுகாதாரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இப்போது தாலுக்காக மாற்றப்பட்டிருக்கிறது. நம்பியூரை சுற்றுப்புறங்களில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பகுதியில் அரசு மருத்துவமனையாக அதை மாற்றுவதற்கு அரசு முன்வருமா என்பதை ஒன்பதுமா என்பதும், கோசனத்தில் இருக்கிற சுகாதார நிலையம் பழுதடைந்து இன்றைக்கு புதிய கட்டிடம் கட்டப்படாமல் இருக்கிறது, அதையும் கட்டுவதற்கு அரசு முன்வருமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றப்படும் போது முப்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக அது தரம் உயர்கிறது. அதுவே தாலுகா மருத்துவமனையாக மாற்றப்படுகிற போது ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கிற கிராம சுகாதார செவிலியர்கள் போன்ற பல்வேறு வசதிகள் அங்கிருந்து வெளியில் சென்று விடும் என்பது மன்ற உறுப்பினருக்கு தெரியும். இருந்தாலும் அவருடைய கோரிக்கை எதிர்காலத்தில் பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு புதிய கட்டிடங்கள் குறித்தும் பேசியிருக்கிறார்கள். புதிய கட்டிடங்களை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆயிரத்தி நானூறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்களை கட்டி தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவர் சொன்ன அந்த மருத்துவமனையின் புதிய கட்டிடம் அந்த முன்னுரிமை அடிப்படையில் கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் நூற்றி தொண்ணூத்தி ஏழு. மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் ஏ ஆர் ஆர் ரகுமான். மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் தொகுதி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான ஒன்று புள்ளி நாலு நாலு ஏக்கர் நிலத்தை சாத்தூர் போக்குவரத்து பணிமனைக்கு ஒதுக்கீடு செய்ய இயலாத சூழல் உள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ரகுமான்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் தொகுதியில் சாத்தூர் போக்குவரத்து பணிமனையில் சுமார் அறுபத்தி ரெண்டு பேருந்துகள் இருக்கின்றன. இது ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று ஏக்கரில் அமைந்துள்ளது. அங்கு petrol bunk, workshop yard, office room, rest house, canteen, generator room ஆகியவை உள்ளன. பேருந்துகள் இரவு நேரங்களில் டிப்போவில் டிப்போவிற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட சூழ்நிலை உள்ளது. எனவே பணிமனைக்கு பின்புறம் உள்ள வீட்டு வசதி வாரியத்திற்கு சொந்தமான ஒரு ஒரு ஏக்கர் நாற்பத்தி நாலு சென்ட் நிலத்தை பணிமனைக்கு வாங்கி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் பணிமனையின் விரிவாக்கத்திற்கு ஒன்று புள்ளி நாலு நாலு ஏக்கர் நிலம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திடம் ஏற்கனவே மருத்துவத்துறைக்கு ஒதுக்கீடு செய்த அடிப்படையில் வழங்குமாறு உயர்திரு மாவட்ட ஆட்சியர் விருதுநகர் மூலமாகவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து கடிதம் பதினைஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பார் விவா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு நாள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கண்ட கடிதத்தில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் படந்தால் கிராமத்தில் அறுபத்தஞ்சு புள்ளி ஒன்பது நான்கு ஏக்கர் நிலம் தனி வட்டாட்சியர் நில எடுப்பவர்களால் கையகப்படுத்தப்பட்டு புறநகர் திட்டத்திற்காக வீட்டு வசதி வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதில் ஏற்கனவே உள்ளூர் திட்டக்குழும எண் எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி தொன் ஒன்பது ஒன்றின் படி பதினெட்டு புள்ளி நாலு மூணு ஏக்கர் நிலமும் மற்றும் உள்ளூர் திட்டக்குழும எண் ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டின் படி நாற்பத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஏக்கர் நிலங்களில் ஒப்புதல் பெற்ற திட்ட வரைபடத்தின்படி திட்டம் செயல்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள அஞ்சு புள்ளி நாலு ஆறு ஏக்கர் நிலம் மருத்துவமனைக்கு ஏற்கனவே ஒப்படைவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சாத்தூர் பணிமனை விரிவாக்கத்திற்கு நிலம் ஒதுக்கீடு செய்ய தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் இயலாது என்று அந்த வாரியத்தின் மூலமாக தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ ஆர் ஆர் ரகுமான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்னும் அந்த பணிமனைக்கு பின்புறத்தில் உள்ள இடங்கள் இன்னும் விற்கப்படாமல் இருக்கிறதனால் நீங்கள் அதை செய்து கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சாத்தூர் தொகுதியில் வெம்பக்கோட்டை ஒன்றியத்தில் நரிக்குளம், குடல்புரி நத்தம், சிவலிங்காபுரம், மேட்டூர் வடகரை, கோபுலாபுரம், தேவராயன்பட்டி, கன்னித்தேவன்பட்டி, பேயம்பட்டி, ராஜோல்ராமன் ஆகிய கிராமங்களிலிருந்து மக்கள் வெம்பக்கோட்டை தாலுகா தாலுகாவுக்கு செல்வதற்கு மூன்று பஸ்கள் ஏறி இறங்கி செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் புதிய பேருந்து வழித்தடம் அமைத்து தர வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த பணிமனை விரிவாக்கத்திற்கு இடம் தேவை என்பதில் கருத்து மாறுபாடு இல்லை. ஆனால் இடம் கொடுப்பதற்கு வீட்டு வசதி வாரியத்திடம் இடம் இல்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் உறுப்பினர் மீண்டும் தெரிவிக்கின்ற அடிப்படையில் மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சரிடத்திலே கேட்டு வாய்ப்பு இருந்தால் பெற்றுத்தந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்ததாக ஒரு கூடுதல் பேருந்து வழித்தடம் கேட்டிருக்கிறீர்கள், எழுத்துப்பூர்வமாக கொடுங்கள், அதிகாரிகள் மூலமாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார்.